ஜனவரி மாதம் பிறந்தவர்கள் முதல் எண்காரர்களாக அறியப்படுகிறார்கள். இவர்கள் சுதந்திரமானவர்கள், எதையும் ஆராய்ந்து கணக்கிடுபவர்கள். இவர்கள் பிறவியிலேயே தலைமை குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் புதியவற்றை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள். எடுத்த காரியங்களை எப்படியாவது நடத்தி காட்டிவிடுவார்கள். இவர்கள் மற்ற மாதங்களில் பிறந்தவர்களை காட்டிலும் பாரம்பரிய வாழ்வில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் திட்டமிட்ட காரியத்தை திட்டமிட்டபடி செய்து முடிக்கும் ஆற்றலுடையவர்கள். செய்யும் செயல்களில் புதிய செயல்பாடுகள் மற்றும் புதியனவற்றை ஆராய்வதில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். இவர்கள் மனதில் இருப்பதை அவ்வளவு எளிதில் வேறு யாரும் அறிந்து கொள்ள இயலாது. எந்த ஒரு செயலையும் வேகமாக செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். நிர்வாகம் செய்வதில் வல்லவர்கள். மற்றவர்களிடம் வேலை வாங்கும் திறமையுடையவர்கள். எதையும் தனது விருப்பத்தின் அடிப்படையிலேயே செய்யும் மனப்பக்குவம் உடையவர்கள். எந்த விஷயத்திலும் பிறருடைய தலையீடு இல்லாமல் சுதந்திரமாக செயல்படுவதை விரும்புவார்கள். இவர்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் மிகச்சிறந்த சிந்தனையாளர்களாகவும் ஆராய்ச்சியாளர்களாகவும் இருப்பார்கள். மருத்துவத்துறையில் பெரிய அளவில் பலன்கள் கிடைக்காது. மாத எண்ணொன்றில் பிறந்ததால் இவர்களின் செயல்பாடு மிகவும் சுறுசுறுப்புடன் இருக்கும். சிந்தித்து திறம்பட செயல்படுவார்கள்.